வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அழகான ஒரு லேண்ட் ஒன்று, ரோட் சைடு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் இரணியல் டு முட்டம் போகக்கூடிய மெயின் ரோட்டில் இரணியல் ஜங்ஷன்லேருந்து 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் மெயின் ரோட்லேருந்து மாவிளை வழியாக குருந்தங்கோடு இணைப்பு சாலையில் 3 முக்கு ஜங்ஷனில் தான் நம்ம லேண்டு லொக்கேட் ஆகிருக்கு. இதுதான் நம்ம லேண்டு. ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 அடி ஃப்ரண்டேஜோட டோட்டலாக 13 சென்ட் அவைலபிளாக இருக்குது. நம்ம லேண்டோட பக்கத்தில் தான் பஸ் ஸ்டாப்பும் இருக்குது. லேண்டு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அமைதியான இடம். கடைகள், அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கெல்லாம் அருமையான இடம் இது. இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு 7.75 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. ப்ரைஸுமே நெகோஷியபிள் தான். யாருக்காவது இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துட்டு கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது கடைகள், அப்பார்ட்மெண்ட் கட்டுறதுக்கு இடங்கள் தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணும் விற்கணுன்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். A&K Buy Sell Properties Insta பேஜும் follow பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.